Hello world for ever. இதயத்தில் ஏற்படக்கூடிய ஓட்டை பற்றின விழிப்புணர்வு வந்து அதிகமாக கிடையாது. அதாவது இதயத்தில் வந்து மாரடைப்பு வர்றதை பற்றின விழிப்புணர்வு ஓரளவு இப்போ எல்லாருக்குமே இருக்கு, எதனால மாரடைப்பு வருது அப்படின்னு சொல்லி. பட் இந்த இதயத்தில் எதனால ஓட்டை வருது, ஸோ அப்படி அந்த ஓட்டைனா என்ன அப்படின்னு சொல்லிக்கூடிய அந்த விழிப்புணர்வு வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கு. ஸோ இந்த இதயத்தில் ஓட்டைங்கிறது எந்த இடத்துல வரும் அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போறோம். இதோடைய சிம்டம்ஸ் வந்து எந்த மாதிரி இருக்கும் அப்படின்னு தான் பார்க்க போறோம். Anyway, Pandi Statement. So இதயத்தில் வந்து 4 அறைகள் வந்து இருக்கும். ஸோ நமக்கே தெரியும், இங்கிட்டு வந்து மேலே இருக்கிறது வந்து ஏட்ரியல், கீழே வந்து வென்ட்ரிகுலர் அப்படின்னு சொல்லி அறைகள் வந்து ரெண்டு ரெண்டு, வலது பக்கம் இடது பக்கம், ஸோ ரெண்டு சைடுமே இருக்கு. ஸோ இப்போ என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கிட்டு வந்து நீல கலர்ல வந்து பிளட் இருக்கும். ஸோ அதாவது நம்ம உடம்புல வந்து சுத்திகரிக்கப்பட்டு நம்ம செல்களுக்கெல்லாம் போயிட்டு மறுபடியும் சிரை வழியாக எடுத்துட்டு வரக்கூடிய அசுத்த ரத்தம்னு சொல்லுவோம். ஸோ அதெல்லாம் வந்து வலதுபுறம் ஏட்ரியல் வென்ட்ரிகுலர்ல இருக்கும். ஸோ இப்போ வந்து அந்த இப்போ 4 அறை இருக்குன்னா அதுல மேலே உள்ளது ஏட்ரியம் அப்படின்னு சொல்லுவோம், கீழே உள்ளது வென்ட்ரிகுலர் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அந்த ஏட்ரியல்ல வந்து 2 அறையா பிரிப்பாங்கல்ல, ஸோ அது ஏட்ரியத்துல 2 அறையா பிரிக்கும், அதே போல வென்ட்ரிகுலர்ல 2 அறையா பிரிக்கும். ஸோ அந்த பிரிக்கக்கூடிய அந்த சுவர் வந்து இருக்கும். ஸோ அந்த சுவர்ல ஒரு ஓட்டை ஏற்பட்டுச்சுன்னா, மேலே இருக்கக்கூடிய மேலே இருக்கக்கூடிய சுவர்ல ஓட்டை ஏற்பட்டுச்சுன்னா அது வந்து ஏட்ரியல் செப்டல் டிஃபெக்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதுதான் வந்து அதிக பேத்துக்கு வர்றது. கீழே உள்ளது வந்து பார்த்தீங்கன்னா வென்ட்ரிகுலர் செப்டல் டிஃபெக்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த சுவரில் ஒரு ஓட்டை ஏற்பட்டுச்சுன்னா, ஸோ அப்போ அந்த ஓட்டை ஏற்படும் போது இங்கிட்டு போகக்கூடிய அந்த அசுத்த ரத்தம் அங்கிட்டு இருக்கக்கூடிய இந்த அசுத்த ரத்தம் எல்லாம் போய் நம்மளுடைய நுரையீரலுக்கு போயிட்டு மறுபடியும் அது வந்து சுத்திகரிக்கப்பட்டு மறுபடியும் வலது பக்கம் சாரி இடதுபுறம் ஏட்ரியம் வென்ட்ரிகுலருக்கு வரும். ஸோ இப்போ வந்து இந்த நல்ல ரத்தம் வந்து இந்த அசுத்த ரத்தம் இந்த இடையில வந்து ஓட்டை மாதிரி இருக்கிறதுனால இந்த இடது பக்கம் இருக்கக்கூடிய நல்ல ரத்தம் வலது பக்கம் உள்ள அந்த அசுத்த ரத்தத்தோட கலந்து நுரையீரலுக்குள்ள அதிகமாக போகும். ஸோ ரொம்ப ஃபோர்ஸாக போகும்போது நுரையீரல் தான் வந்து டேமேஜ் ஆகும். ஸோ அதனால நுரையீரலுக்கு வந்து ஒரு அழுத்தத்தை கொடுக்கும். ஸோ அதனால தான் மூச்சு திணறல் இந்த மாதிரியெல்லாம் ஏற்படுறது. ஸோ இதுவும் குழந்தைங்களுக்கு வந்து அதிகமாக இந்த இதயத்தில் வந்து ஓட்டை ஏற்படுவது வந்து இருக்கும். ஸோ இப்போ வந்து குழந்தைங்களுக்கு ஒரு 4 வயசு 5 வயசுக்குள்ள நம்ம அதை பற்றி தெரிஞ்சுக்கிட்டோம்னா ஈஸியாக வந்து க்யூர் பண்ணிடலாம். ஸோ அதுக்கு மேலே போச்சுன்னா ஒரு சில மூச்சு திணறல்ஸ் அது போல் நடக்கும்போது பயங்கரமான சோர்வு இந்த மாதிரி ப்ராப்ளம்லாம் வரும். ஒரு சில பேர் ஓடினா தான் அந்த மூச்சு திணறல் வந்து வரும். பட் இந்த மாதிரி இதயத்தில் ஓட்டை இருக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு வந்து நடக்கும்போதே மூச்சு திணறல் வந்து அதிகமாக இருக்கும்.